Tamil Panchangam June பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆனி நான்கு புதன்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி ஒரு நிமிடம் வரை சதயம், பின்னர் பூரட்டாதி. திதி பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பதினொரு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி இருபத்திரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை. குளிகை பகல் பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். நன்றி, வணக்கம்.